மறைந்தும் திராவிட கொள்கை மூலம் மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ள பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த நாள் இன்று. ஃபாதர் ஆஃப் தமிழ்நாடு என போற்றப்படும் எழுச்சி நாயகனின் சரித்திர வரலாற்றை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நாட்டிலேயே பகுத்தறிவு, சமத்துவம் போன்ற விஷயங்களில் தமிழகம் மட்டும் தனித்து நிற்பதற்கு ஒரு தடியையும் வெண்ணிற தாடியையும் வைத்துள்ள முதியவர்தான் காரணமாக அமைவார் என நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கூறியிருந்தால் சிறு பிள்ளையும் நம்பியிருக்காது. ஈரோடு மாவட்டத்தில் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இதே நாளில்தான் பிறந்தது தமிழகத்தின் புதிய எதிர்காலத்தின் ஒளி. இந்த ஒளியை ஈன்றெடுத்த வெங்கட நாயக்கருக்கும் சின்ன தாயம்மைக்கும் இந்த பாலகன்தான் வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கப் போகிறான் என கூறியிருந்தாலும் சிரித்துக்கொண்டே வேறு வேலை இருந்தால் பாருங்கள் என கூறியிருப்பார்கள். ஈரோடு வெங்கட ராமசாமி நாயக்கர் என இயற்பெயர் கொண்ட பெரியார் மிகவும் வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட இனப்பாகுபாடு, வேற்றுமை இன்றி அனைவருடனும் சரிசமமாக பழகுவது போன்ற குணங்களை சிறு வயது முதலே கொண்டிருந்தார் ஈவேரா. ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்த பெரியார் பத்தொன்பது வயதில் திருமணம் செய்து கொண்டு பெண் குழந்தைக்கு தந்தையாகவும் மாறினார். ஆனால் அந்த குழந்தை ஐந்து மாதங்களிலேயே இறந்துவிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு கலப்பு திருமணங்களை முதன் முதலில் செய்து வைத்தார் பெரியார். இந்த விஷயத்தாலும் அனைவருடனும் சரிசமமாக பழகுவதாலும் தனது தந்தையின் வெறுப்புக்கு ஆளானார். இதனால் ஏற்பட்ட மனக்கசப்பில் துறவு பூண்டு காசிக்கு சென்றார் பெரியார். அங்கு அவருக்கு ஏற்பட்ட கசப்பான நிகழ்வுகளாலேயே இறை மறுப்பாளராக தன்னை மாற்றிக்கொண்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் அவரது வாழ்க்கையில் முக்கிய நிகழ்வுகள் நடக்க துவங்கியது. ஆரம்ப காலத்தில் காந்தி கொள்கைகளில் முழு ஈடுபாடு கொண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தன்னை காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்ட அவர் காந்தி தலைமையில் காங்கிரஸ் நடத்திய பல போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறைக்கும் சென்றிருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை மாகாணத்தின் காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசு பணிகளிலும் கல்வியிலும் இடஒதுக்கீட்டை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை காங்கிரஸ் கட்சி ஏற்க மறுத்ததால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகினார் பெரியார். பெண் கல்வி, பெண் சுதந்திரம், பெண் விடுதலை என ஒரு தந்தை முன்னின்று செய்ய வேண்டிய பல காரியங்களுக்கு குரல் கொடுத்ததால் அதுவரை ஈவே ராமசாமியாக அறியப்பட்ட அவர் thanthai periyar என அன்போடு அழைக்கப்பட்டார்.
கேரளாவில் வைக்கம் என்னும் ஊரில் உள்ள கோவிலுக்கு நுழையவும் கோவில் வீதியில் நடக்கவும் தலித் மக்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் பங்கேற்றார் தந்தை பெரியார். இந்த போராட்டத்திற்கு பிறகுதான் பெரியாருக்கு வைக்கம் வீரர் என்ற புகழும் சேர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு சமூகத்தில் இருக்கும் மூட பழக்க வழக்கங்களை அகற்ற வேண்டும் என சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய பெரியார் அதே ஆண்டு குடியரசு நாளிதழையும் துவங்கினார். இந்த நாளிதழ் மூலம் தன்னுடைய கொள்கைகளையும் சிந்தனைகளையும் மூலை முடுக்கில் உள்ள பாமர மக்களுக்கும் இளைஞர்களிடமும் கொண்டு சேர்த்தார் பெரியார். இதற்கு மக்களின் பெரும் ஆதரவும் கிடைத்ததால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மாநாடு கூட்டங்கள் நடத்தி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சராக ராஜகோபாலாச்சாரியார் இருந்தபோது தமிழகத்தில் உள்ள பள்ளிகளில் இந்தி கட்டாய மொழியாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இதனை கண்டித்து நீதி கட்சியின் சார்பாக நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்ற தந்தை பெரியார் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டார். சிறையில் இருந்து விடுதலை ஆனதும் நீதி கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். பின்னர் நீதி கட்சி என்ற பெயரை திராவிடக் கழகம் என மாற்றினார். திராவிடக் கழகத்தின் கொள்கைகளுக்கு மக்களிடத்தில் அமோக ஆதரவு கிடைத்தது. தந்தை பெரியாரின் கொள்கைகள் மூலம் இளைஞர்கள் தங்களை மூடநம்பிக்கை எதிர்ப்பாளர்களாகவும் சமூக சீர்திருத்தவாதிகளாகவும் சமூகத்தில் அடையாளப்படுத்த துவங்கினர். காங்கேயத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஒரே மேடையில் பங்கேற்று பேசினார்கள். அப்போதே பேரறிஞர் அண்ணாவின் கம்பீரமான அடுக்குமொழி பேச்சை கேட்டு பிரமித்து போனார் தந்தை பெரியார். ஆனால் அப்போது இருவரும் சந்தித்து பேசிக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனை அடுத்து திருப்பூர் செங்குந்தர் மகாஜன சங்க மாநாட்டில் இருவரும் மீண்டும் பங்கேற்றனர். அப்போதும் பேரறிஞர் அண்ணாவின் பேச்சில் மயங்கிய தந்தை பெரியார் கூட்டம் முடிந்ததும் அண்ணாவை தனியே அழைத்து பேசினர். இதனைத் தொடர்ந்துதான் பேரறிஞர் அண்ணா அரசியலில் முழு ஈடுபாடுடன் செயல்படத் துவங்கினர். இந்து மத கடவுள்கள் மக்களிடம் மூட நம்பிக்கைகளை வளர்ப்பதாக கூறி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிள்ளையார் உருவ பொம்மைகளை உடைத்தது மட்டுமல்லாமல் இந்துக்களின் கடவுளாக கருதப்பட்ட ராமரின் உருவப்படம் எரிப்பு போராட்டத்தையும் நடத்தி நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தார் பகுத்தறிவு பகலவன் பெரியார். ஜாதி கொடுமை, தீண்டாமை, மூடநம்பிக்கை, வர்ணாசிரம தர்மம் கடைபிடிக்கும் பார்ப்பனியம், பெண்களை தாழ்வாக கருதும் மனநிலை போன்றவற்றை எதிர்த்து மக்களுக்காக குரல் கொடுத்தார் தந்தை பெரியார். அடக்குமுறைகளையும் அட்டூழியங்களையும் எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்து வந்த தந்தை பெரியாருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி யுனெஸ்கோ விருது வழங்கி கௌரவித்தது. அதே ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்னை தியாகராய நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் ஜாதி முறையையும் இழிவு நிலையையும் ஒழித்துக்கட்ட திராவிடர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என்று முழக்கமிட்டு தன்னுடைய உரையை முடித்துக் கொண்டார் தந்தை பெரியார். ஆனால் யாருக்கும் தெரியாது, அதுதான் தந்தை பெரியாரின் கடைசி கூட்டமும் கடைசி உரையும் என்று. இந்த கூட்டம் நடந்த ஐந்தாவது நாளான ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்து நான்காம் தேதி தனது தொன்னூற்று நான்காவது வயதில் மண்ணை விட்டு மறைந்தார் பெரியார். உலகின் மாபெரும் சுய சிந்தனையாளரும் அழியாத வரலாற்றின் அறிஞருமான தந்தை பெரியார் தன் வாழ்நாளில் மொத்தம் எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் மைல்கள் தூரம் பயணித்து பத்தாயிரத்து எழுநூறு பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்று இருபத்தொன்றாயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு மணி நேரம் பொதுக்கூட்டங்களில் பேசியுள்ளார். பல தலைமுறைகள் கடந்தும் இன்றும் தந்தை பெரியாரின் கருத்துக்கள் மக்களிடமும் இளைஞர்களிடமும் உயிர்ப்போடு உள்ளதென்றால் அதற்கு காரணம் மாபெரும் சிந்தனையாளர் பெரியார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது.